அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இந்த பாகம் தனில் ஐயா திரு சுடலை ஈசன் மதுரையிலிருந்து பாபநாசம் Vickramasingapuram நகர்தனில் கம்பீரமாக வந்து அமர்ந்ததை பற்றி வரலாறுதனை காணலாம். ஆசான் மதுரையில் திரு சுடலை ஈசனுக்கு பொன்னகரம் ரயில்வே கேட்டில் முச்சந்தியில் கோயில் அமைத்து வழிபட்டு வந்தார்கள். ஐயா திரு சுடலை ஈசனுக்கு பங்குனி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை கொடைவிழா நடத்தி வந்தார்கள். இவ்வாறாக 37 கொடைவிழா பங்குனி மாதம் என வருடந்தோறும் நடத்தி வந்தார்கள். இப்படி இருக்க 36வது கொடை நடக்கும்போது செவ்வாய்க்கிழமை காலை சிவன் பூஜை முடியவும் எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளை அவர்கள் மீது அப்பன் ஐயா திரு சுடலை ஈசன் அருளாகி தீரன் திரு சுடலை ஈசன் கோயில் ஸ்தாபகர் தெய்வ திருமகனார் எஸ் நாராயணப்பிள்ளை அவர்களை அழைத்து அவர்களுக்கு சல்லடம் கட்டச் சொல்லி ஆசான் கழுத்தில் இருந்த மாலையை நாராயணப்பிள்ளை தாத்தா அவர்கள் மீது இட்டு, இது முதல் உனது சிரசில் நான் குடியிருந்து வருவேன் என்று கூறினார்கள். பிறகு 1.5 ஆண்டுகள் கழித்து எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளை தாத்தா அவர்கள் அப்பன் திரு சுடலை ஈசன் பாதம் அடைந்தார்கள். இப்படி இருக்க அவர்கள் காலத்திற்கு பிறகு மதுரை முச்சந்தியில் நாராயணப்பிள்ளை தாத்தாவும் அவர்களது தமையனாரும் சேர்ந்து 2 கொடை நடத்த, இரண்டாவது கொடை நடத்தி அப்பன் திரு சுடலை ஈசனை வழிபட்டு வரும்போது நாராயணப்பிள்ளை தாத்தா தமையனார் அப்பன் திரு சுடலை ஈசனின் பாதத்திலிருந்து எலுமிச்சம்பழம் கனியை எடுத்து தாத்தாவின் கையில் கொடுக்க, அது முதல் அப்பன் பாபநாசம் பதிக்கு பயணமானார். எவ்விதம் பயணமானார் திரு சுடலை ஈசன் என்பதை ஸ்தாபகர் நாராயணப்பிள்ளை தாத்தா கூறியுள்ள வர்ணனைகளை இங்கு பதிவிடுகின்றேன். முச்சந்தி அரசமரம் உச்சிதனிலிருந்து குதித்து கிளம்புகிறான் எங்கள் முச்சந்தி சுடலை தெய்வம். மங்கம்மாள் சத்திரம் விட்டு எங்கள் வம்பனும் வாரானே. அதிலிருந்து கிளம்புகிறான் திருமால் மருகோன் எங்கள் திரு சுடலை ஈசன் தெய்வம். திருப்பரங்குன்றமாம் எங்கள் திருமுருகனை தரிசித்து வள்ளி மணவாளன் வடிவேலனை வலம் வந்து அதிலிருந்து துள்ளி குதித்திடுவான் சங்கரன் மகன்தான் சமர்த்தனம் திரு சுடலை ஈசன். அதிலிருந்து வாரானே சங்கரன் கோயிலுக்கு சங்கரன் மகனார் சமர்த்தன் சுடலை ஐயா சங்கர நயினாரையும் காந்திமதி அம்மனையும் வழிபட்டு எங்கள் சுடலை ஈசன் தெய்வம் சுற்றி வலம் வந்து சோதிகிளி சுடலை தெய்வம் வாராரே. குற்றால நாதரையும் அம்மை குழல்வாய் மொழியாரையும் வணங்கி வழிபட்டு எங்கள் வம்பன்தான் வாராரே. பாபநாசநாதரையும் அம்மை உலகம்மை உமையவளையும் சுற்றிதான் தண்டலிட்டார். அதிலிருந்து துள்ளி குதித்திடுவான் திரு நீலகண்டன் தன் மகன்தான் திரு சுடலை ஈசன். அதிலிருந்து தான் வாராரே. அண்ணன் கணபதியை வழிபட்டு ஆனைப்பாலம்தான் கடந்து வாரானே. வண்ணான் மடமும் விட்டு வாரானே வம்பனும் வாரானே. முதலியார் மடம் விட்டு முகில்வண்ணன் மருகோன் தான் வாரானே. மண் தின்னி மாடன் கோவில் விட்டு எங்கள் கரைகண்டான் மகன் வாரானே. கிருஷ்ணன் கோயில் தானும் வந்து நந்தகோபாலனை நமஸ்கரித்து வாரானே வாரானே.
சந்தன மாரியம்மையை தான் சங்கரி மகன்தான் பணிந்து வாரானே வாரானே. மேலரத வீதியோடு சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு சோதிக்கிளி சுடலை தெய்வம் வாரானே. வடக்குவாச்செல்லி அம்மையனும் செல்லாச்சி அன்னையவளை வழிபட்டு தண்டலிட்டு வாரானே வாரானே. முத்துசாமி கோயில் விட்டு எங்கள் சுடலை தெய்வம் உமையாள் திருமகனாம் எங்கள் தீரன் திரு சுடலை ஈசன் ஆனவர்தான் வாராரே. சுனையம்மன் கோயில் வந்து எங்கள் சுடலை தெய்வம் உட்கார்ந்து செல்லாச்சி அம்மனையும் தரிசித்து தண்டலிட்டு அதிலிருந்து வாராரே. காளத்தி நகர்தனிலே கோயில் தானும் கொண்டு நாராயண பிள்ளை மகன் சுடலையாண்டியா பிள்ளை மகனாம் தெய்வ திருமகனார் எஸ் நாராயண பிள்ளை வம்ச வம்சமாய் 6 மணிக்கு அனுதினமும் சூடம் உண்டு. எங்கள் ஜோதிக்கிளி தீரன் திரு சுடலை ஈஸ்வரர் சிவனந்த பெருமாள் இருளப்ப சுவாமியுடன் கல்கத்தா காளி அன்னையவள் பேச்சியம்மை மாடத்தியம்மை பேறு பெற்ற அண்ணாவி தளவாய் மாடன் முண்டசுவாமி சப்பானி மாடன் பலவீசக்காரன் சோனை தடிவீரன் மற்றுமுள்ள பந்தி பரிவார தெய்வங்களுடன் எங்கள் அப்பன் ஐயன் தீரன் திரு சுடலை ஈசன் நம்பின பிள்ளைகளை நலமுடன் காத்து வருவதுடன் அதர்ம காரியங்களை அடியுடன் கருவறுத்து நம்பின பிள்ளைகளுக்கு நாதனாய் நல் காவலனாய் குடியிருக்கின்றான். எங்கள் ஆசான் கூறியுள்ளவற்றை கோயிலின் ஸ்தாபகர் எங்கள் குரு தெய்வ திருமகனார் எஸ் நாராயணபிள்ளை தாத்தா அவர்கள் குறிப்பேடாக எழுதியுள்ளதன் அருமையினாலேயே இத்துணை அழகிய வரலாறு 25 தலைமுறை பெருமை என்று பாரெங்கும் பரவ துணையாக இருக்கின்றது. வரலாறு அறிதல் என்பது தமிழராகிய நம் ஒவ்வொருவரின் கடமையும் கூட. தங்கள் வாழ்நாளில் ஏதேனும் ஒரு நாளாவது வந்து அப்பன் திரு சுடலை ஈசனை தரிசித்துச் செல்லுங்கள். தாத்தாவின் குறிப்பேடுகளை தொகுத்து என்னால் இயன்றவரை அப்பன் எந்தன் ஐயன் நேசமிகு தீரன் திரு சுடலை ஈஸ்வரனின் வரலாற்றையும் சிதம்பர கிழவி ஆசான் சண்முகம் பிள்ளை போன்ற சான்றோர்களின் வரலாற்றையும் தெளிவுபட கூறியுள்ளேன் என மனம் மகிழ்கின்றேன். கோயில் வர விரும்புவோர் நெல்லை டு பாபநாசம் வழித்தடம் பேருந்தில் வந்தால் Vickramasingapuram நகர்தனில் சந்தனமாரியம்மன் கோயில் பேருந்து நிறுத்தம் தனில் இறங்கி ஆட்டோக்காரர்களிடம் தீரன் திரு சுடலை ஈஸ்வரர் கோயில் என்று கூறினால் அழைத்துச் செல்வார்கள். நற்றுணையாவது நமசிவாயவே. தீரன் திரு சுடலை ஈஸ்வரர் பொற்பாதம் போற்றி போற்றி போற்றி. நன்றிகள்.